நோன்பால் உங்கள் உடலில் நடக்கும் அதிசய மாற்றங்கள். இஸ்லாம், அறிவியல் மற்றும் மருத்துவ உலகில் மறைக்கப்பட்ட உண்மைகள். அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிய மிகப்பெரிய பரிசுகளில் ஒன்று நோன்பு. இது ஒரு வழிபாடு மட்டுமல்ல, உடலுக்கும் ஆன்மாவுக்கும் நன்மை பயக்கும் ஒரு அதிசயம். தொடர்ந்து பாருங்கள். இன்று அறிவியல் மற்றும் சுன்னா மூலம் நிரூபிக்கப்பட்ட நோன்பின் 6 முக்கிய நன்மைகள் பற்றி அறிந்து கொள்ளப் போகிறோம். 1. நோன்பு உடலை டிடாக்ஸ் செய்ய உதவுகிறது. அறிவியல் மற்றும் சுன்னா. நாம் தினமும் உணவின் மூலம், சுற்றுச்சூழலின் மூலம், மன அழுத்தத்தினால் நஞ்சுகளை சேர்த்துக் கொள்கிறோம். ஆனால் நோன்பு இயற்கையாகவே உடலை சுத்தம் செய்ய உதவுகிறது. நோன்பு இருப்பதன் மூலம் Autophagy எனும் ஒரு தனிப்பட்ட உடலின் சுத்திகரிப்பு செயல்முறை இயக்கப்படுகிறது. இது பழைய சேதமடைந்த செல்களை அகற்றி புதிய ஆரோக்கியமான செல்களை உருவாக்குகிறது. 2016ஆம் ஆண்டு ஜப்பானிய விஞ்ஞானி யோஷினோரி ஓஷுமி நோன்பு இந்த Autophagy செயல்முறையை தூண்டுவதை கண்டுபிடித்து நோபல் பரிசு பெற்றார். ஆனால் நம்முடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை 1400 ஆண்டுகளுக்கு முன்பே கூறியிருக்கிறார். நோன்பு நோயாளியாகி விடாமல் இருக்க உதவும். அல் தபரானி. 2. நோன்பு மூளை செயல்பாட்டை மேம்படுத்துகிறது மற்றும் மன உறுதியை அதிகரிக்கிறது. நோன்பு நினைவாற்றலை, கவனத்தை மற்றும் மனநிலையை மேம்படுத்துகிறது. இது மூளையில் brain derived neurotrophic factor BDNF எனும் புரதச் சேர்மையின் அளவை அதிகரிக்கிறது. BDNF மூளை செல்களை பாதுகாத்து அல்சைமர்ஸ், பார்க்கின்சன்ஸ் போன்ற மூளை நோய்களை தடுக்க உதவுகிறது. ஜேர்னல் ஆஃப் நியூரோசயின்ஸ் வெளியிட்ட ஆய்வில் நோன்பு மன அழுத்தத்தையும் கவலையையும் குறைக்கிறது என்றும் கண்டுபிடிக்கப்பட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திங்கள் மற்றும் வியாழன் நோன்பு இருப்பதை வழக்கமாக வைத்திருந்தார்கள். இப்போது அறிவியல் கூறுவது என்னவென்றால், intermittent fasting மூளைக்கு மிகவும் சிறந்தது என்று. அல்லாஹ் கூறுகின்றான், நீங்கள் நோன்பின் பலனை அறிவீர்களானால் நீங்கள் நோன்பு நோற்பதே உங்களுக்கு நன்மையாகும். அல் பக்கரா. 3. நோன்பு உடல் எடையை குறைக்க மற்றும் மெட்டபாலிசத்தை அதிகரிக்க உதவுகிறது. இன்றைய உலகில் அதிக எடை, அதாவது ஒபேசிட்டி, மிகப்பெரிய பிரச்சனையாக உள்ளது. இது சர்க்கரை நோய் எனப்படுகின்ற டயபெட்டிஸ், ஹார்ட் டிசீசஸ் அதாவது இதய நோய்கள், ஹை பிளட் பிரஷர் உயர் இரத்த அழுத்தம் போன்ற பல நோய்களை ஏற்படுத்துகிறது. ஆனால் நோன்பு இயற்கையாகவே உடல் எடையை குறைக்க உதவுகிறது. இது கீட்டோசிஸ் எனும் செயல்முறையை தூண்டி உடலில் சேமித்துள்ள கொழுப்புகளை எரித்து சக்தியாக மாற்றுகிறது.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார்கள், மனிதன் வயிற்றை நிரப்புவதை விட மோசமான பாத்திரம் எதுவுமில்லை. அவன் வயிற்றை 1/3 பகுதி உணவுக்கு, 1/3 பகுதி நீருக்கு, மீதமுள்ள 1/3 பகுதி மூச்சுக்காக வைத்துக் கொள்ளட்டும். திர்மிதி, இப்னு மாஜா. நாம் உணவை கட்டுப்படுத்தினால் பல நோய்களை தவிர்க்கலாம். 4. நோன்பு நோய் எதிர்ப்பு சக்தியை, அதாவது இம்யூன் சிஸ்டத்தை மேம்படுத்துகிறது. அமெரிக்காவின் யூனிவர்சிட்டி ஆஃப் சதர்ன் கலிபோர்னியா மேற்கொண்ட ஆய்வில் 3 நாட்கள் நோன்பு இருப்பதன் மூலம் நோய் எதிர்ப்பு அணுக்களின், அதாவது ஒயிட் பிளட் செல்ஸ் கவுண்ட்களின் உருவாக்கம் அதிகரிக்கிறது என்று கண்டுபிடிக்கப்பட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாதந்தோறும் அயாமில் பீத், அதாவது 13, 14, 15ஆம் தேதிகளில் நோன்பு இருப்பதை வழக்கமாக வைத்திருந்தார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு மாதத்தில் 3 நாட்கள் நோன்பு இருப்பது வாழ்நாளில் முழுமையாக நோன்பு இருப்பதை போன்றதாகும். இது சஹீஹ் புகாரி, சஹீஹ் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. 5. நோன்பு இருதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. இதய நோய்கள், அதாவது ஹார்ட் டிசீசஸ், உலக அளவில் மிக பெரிய உயிரிழப்புக்கான காரணமாக உள்ளன. ஆனால் ஹார்வர்ட் மெடிக்கல் ஸ்கூல் கூறுவதாவது, நோன்பு மோசமான கொழுப்பை, அதாவது LDL கொலஸ்ட்ராலை குறைக்கிறது. உயர் இரத்த அழுத்தத்தை, அதாவது ஹை பிளட் பிரஷரை கட்டுப்படுத்துகிறது. உடலின் அழற்சியை, இன்ஃப்ளமேஷனை குறைக்கிறது. அல்லாஹ் கூறுகின்றான், உண்ணுங்கள், பருகுங்கள், ஆனால் வீண் விரயம் செய்யாதீர்கள். நிச்சயமாக வீண் விரயம் செய்பவர்களை அல்லாஹ் நேசிப்பதில்லை. அல் ஆராஃப். இஸ்லாம் ஒரு சமநிலையான வாழ்க்கையை நம்மிடம் போதிக்கிறது. இது இன்று மருத்துவ விஞ்ஞானமும் உறுதிப்படுத்துகிறது. 6. நோன்பு ஆயுள் அதிகரிக்க மற்றும் உடலின் அழுக்குகளை தடுக்க உதவுகிறது. ஆய்வுகளின்படி நோன்பு உடல் செல்களின் வயதாதலை, அதாவது செல் ஏஜிங்கை தடுக்கிறது. காலத்துடன் நாம் அதிகமாக விரைவில் வயதாகாமல் பாதுகாக்கிறது. இது நீரிழிவு நோயை கட்டுப்படுத்தவும் உடலின் இன்சுலின் செயற்பாட்டை மேம்படுத்தவும் உதவுகிறது. ஆகவே நோன்பு உடலுக்கும் ஆன்மாவுக்கும் ஓர் அற்புத பரிசு. சுப்ஹானல்லாஹ். நோன்பு ஒரு வழிபாடு மட்டுமல்ல, உடலின் ஆரோக்கியத்திற்கும் ஒரு அற்புத பரிசு. உடலை டிடாக்ஸ் செய்து சுத்தமாக்கும், மூளை செயல்பாட்டை மேம்படுத்தி அல்சைமர்ஸ் போன்ற நோய்களை தடுக்கிறது. உடல் எடையை கட்டுப்படுத்தி சர்க்கரை நோயை குறைக்க உதவுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. ஆயுளை நீடித்து உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சொர்க்கத்தில் அல் ரய்யான் எனும் ஒரு வாசல் உள்ளது. நோன்பு இருந்தவர்கள் மட்டும் அதிலிருந்து நுழையலாம். இது புகாரி முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். மேலும் புதிய பயனுள்ள இஸ்லாமிய தகவல்களுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அல்லாஹ் நம்மை ஆரோக்கியமாக வைத்திருப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.